அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தொம்பது பயன்படுத்தி வின்னிங் எடுக்கலான்னு. இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட்டில் ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் வின் ஆயிருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் ஜீரோ முப்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு இருபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி அஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாலு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏ நானூற்றி எழுபத்தாறு. இதில் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஒன்று எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஒன்று ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்பது தொண்ணூறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு இது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது எட்டாம் தேதி Suvarna Keralam S K பதினஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது வின்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஒரு மாதமே ஆயிரும் நண்பா. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து. அடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு வாரம் நாளைக்கு போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஐம்பது நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரும், அதாவது ரெண்டு மாதம் ஆயிரும் நண்பா, ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்தது நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம்.
ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, அது மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர், அதாவது ஒன்பது ரெண்டு ரெண்டு இன்றைக்கான ரிசல்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க, ஏபி போர்டில் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இரநூத்தி இருபத்தாறு ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. இந்த டைம் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் பிசி போர்டில் கொடுத்துக்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா மூணு டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. இரநூத்தி இருபத்தாறு, நூற்றி எழுபத்தேழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, மூணு டைம் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா பன் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வராமல் இருக்குன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர். சரிங்களா? அந்த மூணு நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். பி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ. முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவாக தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நம்ம நான் வின்னிங் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.